Friends, welcome to my channel Spices of Life. இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். எங்கள் அம்மா வீட்டில் நான் என்னெல்லாம் பண்ணேன்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாம் எந்திரிச்சதுமே எங்கள் வீட்டு சைடில் இப்படி பால்கனி மாதிரி இருக்கும். அங்கே வந்து இந்த மாதிரி அழகாக ஆப்போசிட்டில் புறாலாம் தெரியும். ஸோ மார்னிங் வியூவே ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த புறாவை பார்க்குறதுக்கு. சும்மா அது ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் அந்த புறா என்ன பண்ணுதுன்ட்டு. அதுவும் சும்மாவே உட்காந்துட்டு இருந்தது. அப்புறம் சடனாக அப்படியே பறந்து போயிடுச்சு. அம்மா வீட்டிலனாலே ரொம்ப லேசியாக தான் இருப்பேன். இங்கே எங்கள் வீட்டில் காலையிலே எழுந்திரிச்சி நான் தான் காஃபி போட்டு பால் ஊற்றி கொடுப்பேன் ஹஸ்பண்ட்க்கு. ஆனால் அங்கே வந்து அப்படி கிடையாது. எங்கள் அம்மா தான் எனக்கு பால் ஊற்றி கொடுப்பாங்க. அப்புறம் இது என் தம்பிக்கு காஃபி போட்டு கொடுத்தாங்க. காஃபி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நான் வந்து அதை ரொம்ப அடிக்டாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பால் குடிச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஊர்லேருந்து பப்பாளி பழம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கட் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நான் எந்திரிச்சதே லேட்டு தான். அதனால வந்துட்டு இது ஒரு டென் டென் ஓ கிளாக் கிட்டே இருக்கும். அதனால் எங்கள் அம்மா பப்பாளி பழம் வெட்டி வச்சாங்க. நான் அதை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மேலே போய் என் தம்பி வந்து நான் செடிக்கு தண்ணி ஊற்றுறேன், நீ வா பார்க்கலாம் நான் வச்சுருக்க செடியெல்லாம் அப்படின்னு சொன்னான். அது அவன் வைக்கல, எங்கள் சித்தி ஆல்ரெடி வச்சுருந்த செடி. இப்போ அவன் அதை தான் பா அவன் தான் தண்ணி ஊற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன், வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மாடிக்கு போனோம். என் கூட பிறந்த தம்பி ஒருத்தன் இருக்கான். இவன் வந்து என் சித்தப்பா பையன். அவனும் இங்கே தான் இருக்கான். ஒர்க் பண்ணுறதுக்காக இங்கே எங்கள் வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்கான். அங்கே போனாலே எனக்கு அவங்க கூட ரொம்ப ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் ஆகும். நாங்கள் ஏதாவது கதை பேசிக்கிட்டே இருப்போம், ஏதாவது செஞ்சிட்டே இருப்போம். அப்படி தான் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து மாடிக்கு போய் செடியை பார்க்கலான்ட்டு போனோம். ரொம்ப லேசி தான், அது ஏனே தெரியாது. இத்தனைக்கும் எங்கள் அம்மா வந்து ஒர்க்கிங் தான். ஆனால் கூட நான் அங்கே போனேன்னா என்னவோ நான் அந்த ரொம்ப ரெஸ்ட் எடுப்பேன். எங்கள் அம்மாவை நிறைய வேலை வாங்குவேன். ஆக்சுவலாக பார்த்தா நான் இங்கேயும் வீட்டில் தான் இருக்கேன். நான் போனால் எங்கள் அம்மாவுக்கு தான் ஹெல்ப் பண்ணேன். நான் அதை பண்ண மாட்டேன். போயிட்டு அம்மா நான் இங்கே வந்திருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையுமே செய்ய மாட்டேன். கிச்சன் பக்கத்தில் கூட போக மாட்டேன். எல்லாமே எங்கள் அம்மாவே எனக்கு செய்வாங்க. அந்த ஃபீல் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். நான் கூட நினைப்பேன், அச்சோ பாவம் அம்மாவை இவ்வளோ வேலை வாங்குறோமேன்னு தோணும். இருந்தாலும் வந்துட்டு அம்மா வீடுனா அது ஒரு ஃப்ரீடம், அது ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படின்ற மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பேன். அப்புறம் மா இதான் எங்கள் வீட்டு மாடி. நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் இல்லை, எங்கள் அம்மா அப்பா வேறு வீட்டில் இருந்தோம் நாங்கள். இது கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த வீடுக்கு சேஞ்ச் பண்ணாங்க. இந்த வீடு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இந்த மாடி வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நல்லா காற்று வரும். நல்லா தேர்ட் ஃப்ளோராக ரொம்ப சூப்பராக இருக்கும். வியூவும் பார்க்குறதுக்கு அப்படியே சுற்றி பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே நிறைய செடிலாம் வச்சு வளர்க்கல, ஏன்னா மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு எங்கள் மம்மியால் பார்த்துக்க முடியாது, அவங்க ஒர்க்கிங்கன்றனால. இது இப்போ தான் எங்கள் சித்தி கொஞ்ச நாள் வச்சுருந்தாங்க. அதனால் ஒரு ரெண்டு மூணு செடி தான் இருக்கும். இது இவன் தண்ணி ஊற்றி வளர்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தான் ஒவ்வொரு செடியாக.
இது என்ன செடி, இது நான் வந்துட்டு கட் பண்ணி வளர்த்து விட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தான். இது வந்து மருதாணி செடி. அப்புறம் இந்த மல்லி செடியில் நிறைய பூ பூத்துருக்கு, நான் தண்ணி ஊற்றி பூ பூத்துருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு காம் சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அந்த மல்லிப்பூ வந்துட்டு நிறைய இது தினம் தினம் பறித்து பறித்து கொண்டு அவன் வீட்டில் ஃப்ரிட்ஜில் கவரில் போட்டு போட்டு வைக்கிறான். தண்ணி ஊற்றிட்டு பறிச்சுட்டு போவேன்ட்டு. சரி இன்றைக்கி நான் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பறிச்சுட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் என்ன, நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனதுனால வெயிலும் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைட்லேருந்து பார்த்தா அந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த தண்ணி மழை டைமில் அந்த சைட்லேருந்து அழகாக தண்ணி வந்து கொட்டும். அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இங்கே நிறைய புறா பார்க்கலாம். சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் புறா இருக்கும். அந்த ரெண்டு புறா விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அதையும் அப்படியே பார்த்துட்டு எனக்கு வந்து hair pack போடணும்னு தோணுச்சு. சரி இங்கே வீட்டில் சும்மா தானே இருக்கோம், ஹேர் பேக்காவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மருதாணி இலையை பறிச்சுட்டு இருந்தேன். இந்த இட இலை வந்து ரொம்ப பொடியாக இருந்துச்சு. எனக்கு அது பறிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் சரி hair pack போடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இலையாக பறிச்சுட்டு இருந்தேன். நான் பறிச்சுட்டு இருந்தேன், அவன் தண்ணி ஊற்றிட்டு இருந்தான். அப்புறம் இந்த மல்லிப்பூவையும் பறிச்சுட்டு இருந்தேன். நல்ல வாசனமாக இருந்துச்சு. அந்த இடமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது ஸ்மெ இந்த மல்லிப்பூ வாசனையில். அம்மா வீட்டில் இருந்தால் தான் பிடிச்சதை பிடிச்ச நேரத்தில் செய்ய முடியும். ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிறது, லேட்டாக சாப்பிட்றது, அதுக்கப்புறம் எப்போ தோணுதோ அப்போ படுத்து தூங்குறது, இப்படி எல்லாமே அங்கே போனால் எனக்கு ரொட்டீனே வேறு மாதிரி மாறிடும். அதுக்கப்புறமா நான் பூ பறிச்சுட்டு கொஞ்சம் மருதாணி இலையும் பறிச்சுட்டேன் hair pack போடுறதுக்காக. அவன் சும்மா அங்கே ஒன்று கிடந்ததுன்னு அதை வச்சு விளையாடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சரி கீழே போகலாம் அப்படின்னோடனே எங்கள் அம்மா இது வரைக்கும் அவன் பறித்து ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்ச பூவெல்லாம் கொடுத்தாங்க. இதையும் சேர்த்து கெட்டு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பூ கட்ட அவ்வளோவாலாம் தெரியாது. சரி ஓகே, இருந்தாலும் அந்த பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது, நல்லா ஸ்மெல்லும் நல்லா இருந்தது. இதெல்லாம் அவன் டெய்லி பறித்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்சுருந்தான். அதில் கொஞ்சம் பூ கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடுச்சு. அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நல்லா இருக்க பூவை மட்டும் வச்சு கெட்டினேன். நான் ரொம்ப எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, சும்மா ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டினேன். அதில் கூட ரெண்டு மூணு உதிர்ந்து கீழே விழுந்துருச்சு. அதை வச்சு அவன் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தான். பூ கட்ட சொன்னால் கீழே கீழே போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தான். ஒரு வழியாக கட்டி முடிச்சிட்டேன். அது தூக்கும் போது ஒரு பூ மட்டும் உருவி விழுந்துருச்சு, மற்றதெல்லாம் அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் நாங்கள் காலையில் டிஃபனே சாப்பிட்டோம். ஒரு பத்து ப பதினோரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நான் அப்போ தான் சாப்பிட்டேன். அங்கே போனாலே எங்கள் அம்மா வந்து எனக்கு பிடிச்சதா சா செய்வாங்க. எனக்கு வந்து இட்லி சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் எங்கள் அம்மா வைக்கிற சாம்பார் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் போகணுன்னு சொல்லி எங்கள் அம்மா இட்லி சாம்பார் வச்சுருந்தாங்க.
அதுக்கப்புறமா எல்லோரும் உட்காந்து சும்மா கதை பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கள் அம்மா வந்து துணி மடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ கூட நான் சும்மா சோஃபாவில் படுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என் தம்பி இந்த மாதிரி ஃபோன் பார்த்துட்டு இருந்தான் ஒருத்தன். ரெண்டு பேருமே ஃபோன் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இவன் வந்து வேறு ஏதோ ஒரு சைடு உட்காந்து பார்த்துட்டு இருந்தான், அவன் வந்து பார்த்துட்டு இருந்தான். உடனே என் தம்பி தலையில் நான் அவனை வந்து கொஞ்சம் முடி நிறைய வளர்த்து வச்சுருக்கான். சரி நான் அதில் முடியை பின்னி விளையாடிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் hair பேக்கும் ரெடி பண்ணிட்டேன். இதில் வந்து நான் மருதாணி, கருவேப்பிலை ரெண்டு இலையும் போட்டு கொஞ்சம் தயிர் போட்டு அரைச்சி எடுத்து hair pack ரெடி பண்ணிட்டேன். இந்த பிள்ளையார் வந்து எங்கள் வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அழகாக இருக்கும் அந்த குட்டி லைட் அந்த பிள்ளையாருக்கு. அதுக்கப்புறம் அந்த hair pack காயிற வரைக்கும் சும்மா நானும் நானும் தம்பி உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து நான் உள்ளே வச்சிருந்த டைரியெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு, இது வந்து நான் டென்த்தோ டுவெல்த்தோ படிக்கும்போது எழுதிட்டு இருந்த டைரி, அதுக்கப்புறம் இது வந்து காலேஜ் படிக்கும்போது எழுதின டைரி அப்படின்னு சொல்லிட்டு, பாரு என் டைரியில் நான் எவ்வளோ இது எழுதி வச்சுருக்கேன், இப்படியெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தேன். டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் தமிழ் நியூ இயருக்கு எங்கள் டேடி எனக்கும் என் தம்பிக்கும் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாங்க. நான் அதை கூட அந்த டைரியில் அழகாக ரெண்டு பேஜ் ஸ்டிக் பண்ணி அதுக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதில் கூட அவன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், என் தம்பியோட காசையுமே நான் எடுத்து பத்திரமா வச்சுருந்தேன், நீ வச்சுக்கோன்னு அவன் கொடுத்தான். ஸோ இன்ன வரைக்கும் அதெல்லாம் இதுக்கு நல்ல மெமரிஸாக நான் இதை வந்து சேர்த்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நான் பண்ண பெயிண்டிங் தான். நான் இப்போ பண்ணது கிடையாது. ஒரு one year two year back நான் அங்கே போகும்போது என் தம்பி ரூமில் இந்த மாதிரி அழகாக பெயிண்டிங் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைமில் எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஆர்ட் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதை இந்த மாதிரிலாம் வரைஞ்சி வச்சுருந்தேன் என் தம்பி ரூமில், அப்புறம் என் ரூம்லன்ட்டு எல்லா இடத்துலையும் வரைஞ்சேன். இதெல்லாம் என் தம்பியோட கலெக்ஷன்ஸ். அவனுக்கு கார் ரொம்ப பிடிக்கும். இதுவும் நான் செஞ்சது தான். ரொம்ப நாள் முன்னாடி செஞ்சேன். என் தம்பி ரூமில் தான் அதையும் மாட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து எனக்கு பிடிச்ச ஃபேவரட் கருவாடு தான். எனக்கு மட்டன் சிக்கன்லாம் நார்மலாக சாப்பிடுவேன். பட் ஆனால் எனக்கு கருவாடு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த ரசம் கூட கருவாடு வச்சு சாப்பிட்றது வந்து என்னோடய ரொம்ப ஃபேவரேட். நான் போனாலே எங்கள் அப்பா எனக்காக கருவாடு வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது மாதிரி எங்கள் அம்மாவும் எனக்காக அதை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ கருவாடு ஃப்ரை, கருவாடு தொக்குன்னு எனக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாமே எங்கள் அம்மா செஞ்சாங்க. சரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி போய் குளிச்சுட்டு வந்துடலான்ட்டு குளிச்சுட்டு இது வந்து நான் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்ஸு அதையும் போட்டிருந்தேன். அதுக்குள்ளே லன்ச் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நானும் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு எங்கள் அத்தை வீட்டுக்கு போகலாம். அங்கே எங்கள் அத்தை பசங்களுக்கு குழந்த பிறந்திருந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரெண்டு அண்ணா பாப்பாவுமே நான் போய் பார்க்க போகல. சரி அந்த பாப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நானும் என் தம்பி போய் ஃபஸ்ட்டு அந்த பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். ரெண்டு த்ரீ மந்த்ஸ் பேபி ட்ரெஸ்ஸும் ஒரு த்ரீ இயர்ஸ் பேபி ட்ரெஸ்ஸும் எடுத்தோம். இன்னொரு பாப்பாவும் அங்கே இருக்கா. சரி அவளுக்கும் சேர்த்து ஒரு ட்ரெஸ் எடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் மூணு ட்ரெஸ் பார்த்துட்டு இருந்தேன். குட்டி பசங்க ட்ரெஸ் பார்த்தாலே வந்து ரொம்ப க்யூட்டு, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி ரெண்டு க இது சேம் கலரில் அந்த த்ரீ மந்த்ஸ் பேபி ட்ரெஸ் வந்து ரெண்டுமே சேம் டிசைனில் எடுத்தேன். அந்த டிசைன் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ ரெண்டுமே சேம் டிசைனில் எடுத்துகிட்டு கலர் மட்டும் வேறு வேறு கலர் எடுத்தேன்.
இந்த மாதிரி ஸ்க மிடி மாடல் தான் எடுத்தேன். அப்புறம் இந்த த்ரீ இயர்ஸ் பேபி ட்ரெஸ் வந்து இந்த மாதிரி, அதுவும் ஸ்கர்ட்டில் இந்த மாதிரி எடுத்தேன். அதுக்கு இதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அம்மா, என்னோடய ரெண்டு தம்பி, நாலு பேர் போனோம். போகிற வழியில் பசங்களுக்கு கேக்லாம் வாங்கிட்டு, எனக்கும் கேக்னால் ரொம்ப பிடிக்குமா, ஸோ நானும் என்னோடய ஒரு தம்பிக்கும் கேக்கை கார்லேயே வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். எனக்கு இந்த ப்ரௌன் கேக்கு, சாக்லேட் கேக்னால் ரொம்ப பிடிக்கும். அவன் வந்து அந்த பட்டர்ஃப்ளை கேக் வாங்கினான். அப்படி ரெண்டு பேருமே கேக் சாப்பிட்டுட்டு கார்லேயே பேசிட்டு அப்படியே ஜாலியாக எங்கள் மம்மி கூடயும் கதை பேசிட்டு எங்கள் அத்தை வீடு ரீச் ஆனதுமே அங்கே போய் குட்டீஸோட ரொம்ப ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ணேன். அங்கே வந்து ரெண்டு அத்தை வீடு இருக்குது. ஸோ ரெண்டு அத்தை வீட்டையுமே பார்த்துட்டு அங்கே குட்டீஸோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு செவன் தேர்ட்டி எயிட்க்கெலாம் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கேயா போயிட்டு வந்தாலே லேசி தான். அதுலேயும் அம்மா வீட்டில் இருந்தால் ரொம்ப லேசி இல்லை. ஸோ சும்மா உட்காந்து ஃபோன்லாம் பார்த்துட்டு என் சிஸ்டர்ஸ்க்கெலாம் video கால் பேசிவிட்டு அப்படியே அந்த டே வந்து ரொம்ப ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணினேன். Thanks for வாட்சிங்.